இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, சாபத்தீட்டானவைகளை விட்டு விலக அழைப்பு என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் சாபத்தீட்டானவைகளை எடுத்துக்கொண்டது நிமித்தமாக கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ணினார்கள். ஆனால் சாபத்தீட்டானவைகளை விட்டு கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அழைப்பை பெற்றவர்கள் விலக வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். சாபத்தீட்டானவைகளை எடுத்துக்கொண்டபடியினாலே, கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தபடியினாலே, கொள்ளையில் களவு செய்தபடியினாலே, உடன்படிக்கை மீறினபடினாலே, வஞ்சனையாய் நடந்தபடியினாலே, இங்கே ஆகான் நான் பாவம் செய்தேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நான் பாவம் செய்தேன், என் பாவத்து நிமித்தமாய் இஸ்ரவேல் ஜனங்கள் போரில் விழுந்து போனார்கள், முறியடிக்கப்பட்டார்கள் என்ற செயல்பாட்டை நாம் இங்கே பார்க்க முடியும். எனவே இந்த ஆகானை பள்ளத்தாக்குக்கு நேராக அழைத்து சென்று அவனை கல்லெறிந்து கொள்ளுகின்ற ஒரு காட்சியை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, எது சாபம் என்றால் பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். எனவே பாவத்தை விட்டு விலக வேண்டும். அது மாத்திரமல்ல, சாபமான செயல்பாடுகளை விட்டு விலக வேண்டும், சாபத்தீட்டானவைகளை விட்டு விலக வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒருவேளை களவு செய்வதை விட்டு விலக வேண்டும். களவு என்பது இன்றைக்கு சாதாரணமாகிவிட்டது. இதெல்லாம் சாபத்தீட்டானவை என்று வேதம் சொல்லுகிறது. களவு செய்கிறதை விட்டு விலக வேண்டும். உடன்படிக்கை மீறாதபடிக்கு நம்மை காத்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் ஆண்டவருடைய திட்டத்தின்படி, ஆண்டவருடைய சுத்தத்தின்படி நாம் வாழுகின்ற பொழுது மெய்யாகவே சாபத்தீட்டானவைகளை விட்டு விலகி அழைக்கப்பட்ட அழைப்பிலே உறுதியாய் காணப்படுகிற ஒரு நபராக காணப்படுவோம். அன்றாட வாழ்க்கையிலே ஒருவேளை நாம் பாவத்தை விட்டு விலகி இருக்கிறோமா? சாபத்தை விட்டு விலகி இருக்கிறோமா? களவை விட்டு விலகி இருக்கிறோமா? இன்னும் நாம் வஞ்சனையாய் நடப்பதை, வஞ்சனையாய் பேசுவதை விட்டு விலகி இருக்கிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். இவைகளை விட்டு விலகுகின்ற பொழுது ஆண்டவர் உங்கள் மேல் பிரியமாயிருப்பார். அவர் உங்களை நன்றாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். எனவே சாபத்தீட்டானவைகளை விட்டு விலகும்படிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.